வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் தாங்க. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வாடிப்பட்டி பகுதியில் சோழவந்தான் பகுதியில் இந்த ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டு நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தனி கிணறு சர்வீஸோட போர் சர்வீஸ் இருக்குங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸு, போரு ஃப்ரீ சர்வீஸோட நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டு வயல்வெளி விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப அருமையான இடத்துல வைகை டேம்லேருந்து வாய்க்கால் தண்ணி பாசனம் கிடைக்கும் நிலப்பகுதியில் தாங்க இந்த நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டுமேவும் நெல் நடவு பண்ணியிருக்கிறாங்க. இதுதாங்க அந்த வாய்க்கால் தண்ணி, வைகை டேம் வாய்க்கால் தண்ணி. கோயிலுக்கு அருகாமையில் ரோடு பேஸ்லேயும் இந்த ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி அல்ல, குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. ரோடு பேஸில் இருக்குது, தனி கிணறு சர்வீஸோடு இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபைனல் இல்லை, டைரெக்டாக உட்காந்து சிட்டிங் உட்காந்து கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. வந்து டைரெக்டாக வந்து இடத்த விசிட் பண்ணுங்க. ரொம்ப அழகான இடம், நல்லா நீர்வளம் செழிப்பான ஏரியாவில் தாங்க இந்த நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உள்ள வயல்வெளியிலையும் போயிட்டு வீடியோ எடுத்துருக்கிறேன் பாருங்கள். நிலப்பரப்பு ஃபுல்லாகவேவும் ரெண்டரை இன்ச்சு பைப் லைனு பதிச்சு குண்டு குண்டுக்கு தண்ணி விடுற மாதிரி செட் பண்ணியும் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோடு மேலே இருக்குது. நிலம் வந்து ரோடு பேஸில் இருக்கிறனால இதில் தென்னங்கன்றும் போடலாம், வாழை போடலாம், நெல் போடலாம், அனைத்து விவசாயமுமே பண்ணலாங்க. கரும்பு போடலாம். கரும்பெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நல்லா தண்ணி சுகமான ஏரியா, டன்னேஜு கூட கிடைக்குங்க. வயல்வெளி, அழகான வயல்வெளி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப அழகான தோட்டம், நீர் வரத்து நல்லா செழும்பாக இருக்கிற ஏரியாவில். நல்லா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குரு பகவான் கோயில் ஃபேமஸான கோயில் ஒன்று இருக்குது. பழைய கோயிலுங்க, பழைய அந்த காலத்து கோயில். அந்த ஏரியாவில் தான் இந்த வயல்வெளி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதுக்கு அருகாமையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு காடு தள்ளி ஒரு நாலரை ஏக்கர் வயல்வெளியும் விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இதாங்க அந்த மோட்ரு ரூமு, கிணறு. கிணறுலாம் மேலாப்ப தண்ணி கிடக்கு. கிணத்துலேருந்து நம்ம தண்ணி எடுக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. மூணு போகத்துக்கும் வைகை டேம்லேருந்து தண்ணி வந்துடும். இப்போ வைகை டேம் வாய்க்கால் தண்ணி வச்சு தான் இங்கே ஃபுல்லாகவேவும் தொழி அடிச்சிட்ருக்குறாங்க. இந்த காட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பூரா வயல்வெளி தாங்க. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.